தெய்வமே தெய்வமே.
என்ன வேணும் உனக்கு?
தொகை எவ்வளவு? 1000 பொற்காசுகள். ஐயோ,
பணம் சொன்ன உடனே பல்ல இழிச்சுக்கிட்டு கை நீட்டாள் நான் இல்ல.
ஏன் அழைச்சீங்க? யாருங்க நீங்க?
இவர் ஒரு நாள் கூட ஒரு இடத்துல கூட உண்மையே பேசினதில்லைங்கிறதுக்கு
இந்த மாதிரி பையன் நம்ம வீட்டுக்கு அதான் சொல்ல வந்தேன்.
மாப்பிள்ளைய வந்தா நல்லா இருக்கும்ன்றீங்க. நான் முடிவே பண்ணிட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இன்றைக்கு மிக பரபரப்பாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது.
பேசாதடா, படிக்காத தற்கொலை.
திமுக அராஜகம் பண்ணுதா அல்லது நாம் தமிழர் கட்சி அராஜகம் பண்ணுதா?
அண்ணா யூனிவர்சிட்டி பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து நாங்க இழுத்தோமா?
இப்ப விஜயலட்சுமி மேட்ரு இருக்கு, நான் வருவேன்னு பாக்குறீங்களா?
அதுவே ஒரு மேட்ரு தான்.
White time is finally back.
மீண்டும் மீண்டும் இனி ஹெவினஸ் இல்லை 12 மணி நேரம் வரை.
என்ன உங்களுக்கு வராதானே? என்னண்ணா ஒரு மனுஷனோட அர்ஜென்ட் புரியாம.
நாங்க தமிழர் வகையரா?
ஓ, தமிழனுக்குன்னு தனி வகையரா இருக்கா? நாங்கெல்லாம் அப்புறம் என்ன ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு வந்தோம்.
நீங்க ஈவேரா வகையரா? நீங்க ஈவேரா வகையரா?
உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருக்கா?
ஆமாங்க.
கவலையே வேண்டாம், சொட்டை போதும் உங்களுக்கு.
உண்மையாவே லூசு பண்றதான் போல.
அராஜகத்தை மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் சார், தடுக்காதீங்க சார். என்ன
திறந்து என்ன நிர்வாணமா நிக்க வச்சு செவுக்கால அடிச்ச மாதிரி இருந்தது.
My Lords, இந்த வழக்குல குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கும்.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
அன்னைக்கு மாதிரி இன்னைக்கு நீதி தவற போறோமா இல்லையாங்கிறத இந்த கோர்ட் முடிவு பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு.
சோறு தான் திங்கிறியா திங்கிற இந்த பொழப்புக்கு 4 பேர்.
தோழர்கள் தன்னை இல்லாதவன் என்று கூப்பிட்டதால் பொது இடத்தில் வைத்து காட்டிய சஞ்சயை போலீசார் கைது செய்துள்ளனர்.
அடே அடே, ஏன்டா அப்படி என்னை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க? உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? என்ன ஆச்சுடா உனக்கு?
இந்த ஞானவேல்ராஜன் ஒருத்தர் நாய் கமநாட்டி பையன் இதே போல ஒரு லாக்கட்டத்தை அடிப்படையாக வச்சு தானே ஒரு படத்தை எடுத்து கோடி கோடியா சம்பாரிச்சான் அந்த நாய் திருட்டு பையன். அந்த திருட்டு பையன் இன்னைக்கு அப்படி ஒரு லாக்அப் டெத் நடந்துருச்சுன்னு ஒரு வார்த்தை பேசிருக்கானா, ஒரு ட்வீட் பண்ணிருக்கானா? எவனாவது பொய் சொன்னா நான் அடிப்பேன் பேசினான் அந்த சித்தார்த்துங்கிற அயோக்கியர்.
ஏன் சார் சம்பந்தப்பட்டவங்களுக்கு போய் கொடுக்கறதுக்கு நீங்களும் இதுக்கு உடந்தே
ஒரு வெற்றி என்பது கண்கூடு.
இன்னைக்கு எங்க போனா? எங்க சார் போனா அவன்? சூர்யா எங்க போனாரு? ஜோதிகா எங்க போச்சு?
இந்த மாதிரி பொறம்போக்கு நாயா எந்த பேரண்ட்ஸ் வீட்லயும் இப்படி இருக்க மாட்டாங்க. எந்த வீட்லயுமே இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. காலையில
நீங்க நடிகர்களா?
நாம் பொறுமையை கையாள முடியும்.
நாங்க நடிகர்கள், நாங்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னு இன்னைக்காச்சும் நான் எங்க எவனாச்சும் பேசினா செருப்பை கொண்டு அடிக்கணும்.
சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு நீ சாவும்ல செத்த பையல.